நம்மளோட முன்னோர்கள் முதல்லாம் சாணி வலிச்சு தான் வாசல்ல கோலம் போட்டுட்டு இருந்தாங்க. அது வந்து நமக்கு கிருமி நாசினியாக இருந்துச்சு. ஆனால் இப்போல்லாம் நம்ம வந்து டைரெக்டாக வாசலில் சாணியை யூஸ் பண்ணுறதே இல்லைங்க. எல்லாருமே சாணி பவுடர் தான் யூஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த சாணி பவுடரில் என்ன பிரச்சனை அப்படின்னா எக்கச்சக்கமான கெமிக்கல் ப்ராடக்ட்ஸ் வந்து இருக்குது. இதனால நம்ம எதுக்காண்டி சாணி வலிச்சு கோலம் போட்டோமோ அந்த பர்பஸே இப்போ மாறி போச்சு. இப்போ இதுக்காண்டி தான் சுதா ஹெர்பல்ஸ் மங்களவாசல் அப்படின்ற பவுடரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பவுடரில் எந்த விதமான கெமிக்கல் ப்ராடக்ட்ஸுமே இல்லைங்க. இந்த பவுடரை எப்படி தயார் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இயற்கையான மூலிகை பொருட்களை வச்சு தான் இந்த பவுடரை வந்து தயாரிச்சிருக்காங்க. இந்த பவுடரில் என்னென்ன பொருட்கள் இருக்குது அப்படின்னா மலைவேம்பு, துளசி, விரலி மஞ்சள், கடுக்காய், தாமரை இலை, மல்லிகை இலை, மருதாணி இலைன்னு சொல்லிட்டு பன்னெண்டு வகையான இயற்கையான மூலிகை பொருட்கள் வந்து இருக்குங்க. இத்தனை மூலிகை பொருட்கள் வந்து இருக்கிறனால இந்த பவுடரை யூஸ் பண்ணி நம்ம வாசலில் வந்து தெளிக்கும் போது இது வந்து நமக்கு ஒரு கிருமி நாசினியாக ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனாக இருக்கும். இப்போ இந்த மங்களவாசல் பவுடரை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னா ஒரு லிட்டர் தண்ணியில் பதினஞ்சு கிராம் மங்களவாசல் பவுடரை நல்லா கலந்துக்கிட்டு உங்களோட வாசலில் வந்து தெளிச்சுக்கலாம். ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி தெளிச்சுக்கிட்டே வரணும். ஒரு மூணு நாலு தடவை இந்த மாதிரி தெளிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஒரு லிட்டரில் பதினஞ்சு கிராம் திரும்ப கலக்கணும் அப்படின்ற அவசியம் வந்து இல்லை. ஒரு லிட்டர் தண்ணியில் வந்து எட்டு கிராம்லேருந்து பத்து கிராம் மங்களவாசல் பவுடரை கலந்து தெளிச்சாலே போதும். இப்போ இந்த மங்களவாசல் பவுடரை எப்படி வாங்குறதுன்னு கேட்டிங்கன்னா சுதா ஹெர்பல்ஸோட கான்டாக்ட் நம்பரை எங்களோட வீடியோ கீழே கொடுத்துருக்கோம். அவங்கள கான்டாக்ட் பண்ணி நீங்களும் இந்த மங்களவாசல் பவுடரை வாங்கிக்கலாம்.